Lot of effort is being put there by the B J P. They're trying to crack this state. But how is the chief minister's performance being rated by the people? twenty-one percent are extremely satisfied, twenty-seven percent are somewhat satisfied, forty-four percent extremely dissatisfied, eight percent can't say. What do you forty-four percent extremely dissatisfied, eight percent can't say? What
தமிழக முதல்வர் ஸ்டாலினின் ஆட்சி சுத்தமாக பிடிக்கவில்லை என்று ஐம்பத்திரண்டு சதவீதம் மக்கள் கூறியதாக வடமாநில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் ஸ்டாலினோட ஆட்சி பிடிக்கிறதா என்று எடுத்த கருத்துக்கணிப்பில் நாற்பத்தி நான்கு சதவீதம் பேர் ஸ்டாலினுடைய ஆட்சி பிடிக்கவில்லை என்றும், இருபத்தோரு சதவீதம் பேர் பிடித்திருப்பதாகவும் மற்றும் இருபத்தேழு சதவீதம் பேர் கொஞ்சம் பரவாயில்லை என்பது போன்றும் மற்றவர்கள் எல்லோரும் ஸ்டாலினோட ஆட்சி பிடிக்கவே இல்லை என்பது போன்றும் விமர்சித்திருக்கின்றன. இதனை வடமாநில ஊடகம் கருத்துக்கணிப்பு எடுத்து செய்தி வெளியிட்டுள்ளது. பொதுவாகவே வடமாநிலத்தில் உள்ளவர்கள் ஸ்டாலினோட ஆட்சியை விமர்சித்து வருகின்றனர். தொடர்ச்சியாகவே தமிழக மக்கள் திமுகவின் ஆட்சியை வெறுத்து வந்த நிலையில் இதை நிரூபிக்கும் வகையில் வடமாநில ஊடகமும் செய்தி வெளியிட்டு அதை உண்மை என்று நிரூபித்துள்ளது. திமுக ஆட்சி அமைத்து மூன்று ஆண்டுகள் கழிந்த நிலையிலும் இன்றளவும் அவர்கள் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருந்து வருகின்றனர். திமுகவினர் அனைத்து துறைகளிலும் லஞ்சம், கமிஷன், ஊழல் போன்றவற்றை பெற்றுக் கொண்டுதான் மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை அரசு ஊழியர்கள் செய்து வருகின்றனர் என்று மக்கள் பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். திமுக அமைச்சர்கள் பலரையும் ஊழல் செய்து சொத்து சேர்த்ததாக அமலாக்கத்துறையினர் சோதனை செய்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதன் காரணமாக மக்கள் திமுக ஆட்சியை வெறுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.